இதை சேர்த்துறதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கற்றுக்கலாம், தெரியாது அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதை பண்ணலாம், அந்த மாதிரி யோசிச்சு பண்ணலாம், இந்த மாதிரி யோசிச்சு பண்ணலான்னு எதுவுமே பண்ணாமல் இருக்குங்க பார்த்தீங்களா? அதுதான் ஒருத்தரோட சக்ஸஸ்க்கு மிகப்பெரிய எதிரி. அதைத்தான் இவ்வளோ நாள் எனக்கு நடந்திருக்கு, ஒன்றும் புரியல. சரி, அதனால் ஒரே ஒரு இடம் எடுத்து பண்ணலாம் அப்படின்றதுக்காக வந்துட்டோம். அனைவருக்கும் வணக்கம். This is professional உழவன், நான் உங்கள் வேலவன். நம்ம சேனலில் ஆஃப்டர் அ லாங் டைம் ஒரு வீடியோ பார்க்குறோம். Welcome to this channel. ஓகேங்களா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கற்பனை, அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இமேஜினேஷன், அது ரொம்ப ரொம்ப அழகான ஒன்று. ஏன்னா இமேஜினேஷன் மூலியமாக தான் எவ்வளோ விஷயங்கள் ரொம்ப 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 அழகான விஷயமாகட்டும், ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்றதாகட்டும், இப்போ இருக்கிற சினிமா ஃபீல்டுலேயே ஆகட்டும், கற்பனை இல்லாமல் எந்த இடத்துலையுமே ஒரு விஷயங்கள் அழகாக சிறப்பாக நடக்காது. உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஏன்னா கற்பனை இல்லாமல் ஒரு விஷயம் அவ்வளோ சீக்கிரம் உருவாகிறதுக்கு இல்லை. ஒரு கண்டுபிடிப்பாகட்டும், எல்லாமே கற்பனை தாங்க காரணம். இப்போ இந்த வீடியோ போடுறோன்னா இதுக்கு நான் ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு சமயத்தில் இப்படி பேசலாம் அப்படின்ற கற்பனை தான் காரணம். ஓகேங்களா? அந்த கற்பனையை இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவோம், ஒரு சிலர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தி அதை வச்சு சக்சீடாக போயிட்டுருப்போம். இப்போ மேக்ஸிமம் ஒரு நூறு பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த கற்பனையை தேவையில்லாத விஷயத்துக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. கரெக்டாக? என்ன ரீசன் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா ஒரு பிளான் இல்லாதனால தான். இப்போ எப்படி நான் ஒரு பிளான் இல்லாமல் இருக்கேன், ஒரு மொட்டையாக எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் வளவலா கொலகொலான்னு இழுத்துட்டு போகிறனால தான் இந்த விஷயமே. ஓகே, இப்போ ஸ்டாண்டர்டாக ஒரு பிளானுக்கு வருவோம். என் இமேஜினேஷனை யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுவோம். ஏன்னா என் இமேஜின் இப்போ ஒரு சில நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வாரம் வீடியோ எடுக்கிறேன். ஆனால் அதை அப்லோட் பண்ணும்போது யோசனை, இதை நம்மளால் கண்டினியூவாக கொடுக்க முடியுமா, இது மாதிரி போட முடியுமா அப்படின்னு ஒரு யோசனை. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த நான் எடுத்து வச்ச வீடியோவும் வேஸ்ட்டாக போகுது, என்னோடய இமேஜினேஷனும் வேஸ்ட்டாக போகுது. ஓகே, இவ்வளோ நாள் யோசித்தேன் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு. ஒன்றும் இல்லை, இப்போதைக்கு ஒரே ஒரு ஐடியா என்னென்னா டாபிக் எடுத்து அழகாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணலாம். நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு உங்களுக்கு சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி எஃபெக்ட் போட்டு நானும் நல்லா க்ரியேட்டிவிட்டியாக உங்களுக்கு புது புது விஷயத்த சொல்லித்தர மாதிரி நானும் உள்ளே வரேன். சரிங்களா? Okay, let start the video. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இமேஜினேஷனை எப்படி நம்ம கிரேட்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகிறது, அது நம்மளுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்ற டாப்பிக்கை பற்றி தான் பேச போகிறோம். Let start the video. ஓகேங்க, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கற்பனை என்பது என்ன அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, நம்ம ஒரு நடக்காத விஷயத்த நாமளே ஒன்று மைண்டில் இமேஜின் பண்ணி அதை வந்து நம்ம நடத்தி காட்டுறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது ஒரு ரொம்ப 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 ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா ஒரு பெரிய பெரிய டேரக்டர்லேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த இமேஜினேஷன் பண்ணி தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் ஒரு படமாக வருது. ஒன்றும் இல்லை, லியோ படம் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேரக்டருமே ஒரு ஒரு ரோலுமே ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லாக இருந்திருக்கும். அந்த லோகேஷ் கனகராஜ் டேரக்டர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து அழகாக அவ்வளோ சூப்பராக அவரோட இமேஜினேஷனை ப்ரெசென்ட் பண்ணனால அதுமாதிரி வந்துச்சு. அதே கூலி படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜினேஷன் லை லைட்டாக வேரியாக இருக்குது. ஆனால் அவர் இமேஜினேஷன் பண்ணாமல் ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு, அது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்த மாதிரியோ இல்லை ஓகே அந்த மாதிரி இருந்துச்சு, சரிங்களா. அதே லியோ படத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த படத்தை எத்தனை வாட்டி பார்த்தாலும் போர் அடிக்காமல் அந்த இமேஜினேஷன்லாம் ரொம்ப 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 ஒரு மாதிரி ஹைப் ஏற்றுற மாதிரி மேட்ச் ஆகும், ஓகேங்களா. அதனால் அது வந்து சூப்பராக இருக்குது. இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணுவோம். சப்போஸ் நம்ம இந்த இடத்துக்கு போகணும், ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருது, இது மாதிரி நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், இது மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி இமேஜினேஷன் பண்ணுவோம். ஞாயிற்றுக்கிழமை இங்கே போவோம், பார்க்கு போவோம், அங்கே போயிட்டு ஜாலியாக இது மாதிரி விளையாடுவோம். ஒரு சில்ட்ரன்ஸாக இருக்கும்போது இமேஜி இது மாதிரிலாம் இமேஜினேஷன் இருக்கும். அது கடைசியில் போயிட்டு செஞ்சு முடிச்சோன்னே ஓகே நம்ம இமேஜினேஷன் பண்ணதை கரெக்டாக முடிச்சிட்டோம். அதே மாதிரி இப்போ பெரிய பெரிய விஷயங்கள் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்கன்னா, இப்போ தன்னோட கோலுக்காக இப்போ எதுனா ஒரு ஓன் பிராண்ட் கிரியேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தொழிலதிபர்கள் முதல் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி தான் இமேஜினேஷன் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பிராண்ட் என்ன, அது எப்படி மக்களுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்த்து போகிறோம், அது மக்களுக்கு எப்படி பயன்பட போகுது அப்படின்ற மாதிரி ஃபுல்லாகவே இமேஜினேஷன் பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி நம்மளோட இமேஜினேஷனை வந்து எந்தெந்த வகையில் வந்து பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தீங்கன்னா, because இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர்லாம் இல்லை, இப்போ எங்கள் ஊரில் ஒன்று ஒன்று சின்ன சின்ன பசங்க இருக்காங்க, ரெண்டு மூணு பசங்க இருக்காங்கன்னா அவங்க ஓகே, அவங்க வந்து குட்டி குட்டியாக சேனல் ஆரம்பித்து அதில் வீடியோ போடுறாங்க. நான் ரெகுலராக அதை பார்க்குறேன். அவங்க ஏதோ ஒரு வகையில் தப்போ ரைட்டோ பண்ணிகிட்டு இருக்காங்க, ஓகேங்களா. அது வந்து அவங்களோட இமேஜினேஷன், இது மாதிரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் அவங்க ஒரு கற்பனையாக ஓகே இந்த மாதிரி அழகாக எடுத்துகிட்டு போனால் சூப்பராக இருக்கும் அப்படின்றதுக்காக பர்ஃபெக்டான இடத்துல கற்பனையை எடுத்துகிட்டு போனால் ஒரு பிராண்டிங் மேக் பண்ணி அதை சேல்ஸ் வரைக்கும் எடுத்துகிட்டு போய் ஒரு ப்ராடக்ட் மேக் பண்ணி அதை க ஃபைனல் லெவல் கஸ்டமர் வரைக்கும் எடுத்துகிட்டு போய் சேர்த்துற வரைக்கும் இமேஜினேஷன் பண்ணி தான் எந்த ஒரு பொருளுமே சரி பிராண்டிங்கை உருவாக்குது, ஓகேங்களா. நான் சொல்லியிருந்தேன்ல ஸ்டார்டிங்கில் எப்படி ஒரு நம்மளோட இமேஜினேஷனை வேல்யூபிளாக மாற்றுறது, ஓகேங்களா. நம்ம லைஃபுக்காக ஓகே நம்ம இன்றைக்கி என்னவா இருக்கோம், இன்றைக்கி ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா எனக்கு இருபத்தி மூணு வயசு ஆகுது, இந்த இடத்துல நான் இருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் என்னவா இருப்பேன், என்னவா இருக்கணும் அப்படின்றது நம்மளோட இமேஜினேஷன் தான், ஓகேங்களா. நம்ம என்ன பிளான் பண்ணி என்னத்துக்காக இன்றைக்கி இந்த வேலைக்கு செய்கிறோங்களோ நாளைக்கு அதுவாகவே மாறுவோம், ஓகேங்களா. நம்மளோட எண்ணம் என்னவா இமேஜினேஷன் பண்ணுறங்களோ அதுவாக தான் நாளைக்கு மாறுவோம். அதனால் முடிஞ்ச அளவு நம்மளோட கோலை செட் பண்ணுங்க. நம்ம என்னவா ஆகணுமோ அப்படின்றத பர்ஃபெக்டாக சூஸ் பண்ணி அதுக்கான எஃபெக்டை போடுங்க, கட்டாயமாக ரிசல்ட் கிடைக்கும், அதே மாதிரி சக்ஸஸும் கிடைக்கும், ஓகேங்களா. ஓகே, இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்க சந்திக்கிறேன், ஓகேங்க. நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருக்கணும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Okay, bye bye, thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.